ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீட்டில் தோசை மாவு இல்லாத சமயத்தில் உடனடியாக மாவு கலந்து மொறு மொறுன்னு instant தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போமா? பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கின சாதாரண அரிசி மாவு தான். ஒரு கப் அளவுக்கு அளந்தெடுத்திருக்கேன். நான் சொல்கிற அளவுகளில் எல்லா பொருட்களையும் சேர்த்து செஞ்சீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு தோசை வரைக்கும் மொறு மொறுன்னு ரெடி பண்ணிடலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி மாவு மட்டும் சேர்த்து தோசை வார்த்தோம்னா தோசை வந்து ஒட்டிக்கிடும், திருப்பும் போது வராது, எடுக்கிறதுக்கு வராது. அதனால கோதுமை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்க்கறது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிருங்க. கடலை மாவு சேர்த்தா தோசையோட கலர் பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். அதுக்காக தான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதுல கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டி இல்லாம கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாம மாவை கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் இதுல இன்னும் அதிகமா தண்ணி சேர்க்க போறோம். நாம செய்ய போற instant தோசை வந்து சாதாரண தோசை மாவு மாதிரி கட்டியா இருக்காது. நீர் தோசை, ரவா தோசைக்கெல்லாம் மாவு எப்படி இருக்கும், தண்ணியா இருக்கும்ல, அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி அதிகமா சேர்த்து இதை கரைச்சி எடுக்கணும். மாவை பக்குவமா கலந்து வச்சதுக்கு அப்புறம் இதை ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். இது அப்படியே இருக்கட்டும். தோசைக்கு தேவையான சட்னியை ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு பல்லாரி சேர்த்துக்கலாம். இந்த பல்லாரி சேர்த்திங்கன்னா சட்னி டேஸ்டாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை முதல்ல தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். சூப்பரான கெட்டி சட்னி ரெடி ஆயிரும். இதுக்கு தாளிப்பு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, தாளிப்பு இல்லாமலே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டு இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு கீழேயும் தண்ணி மேலேயும் அப்படி தங்கி நிற்கும். இதை லைட்டாக கலந்துட்டு தோசைக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பல்லாரியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன சின்னதாக நறுக்கின இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கருவேப்பிலை மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் மல்லி இலை இருந்ததுன்னா மல்லி இலையும் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகம் சேர்க்கறதெல்லாம் ஆப்ஷனல் தான். சேர்த்திங்கன்னா தோசையோட டேஸ்ட்டு சூப்பராக வரும். இது கூடவே துருவின கேரட்டும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். உப்பு குறைவாக இருக்கிறதால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கல் சூடானதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஒரு காட்டன் துணியை எடுத்துக்கோங்க. எடுத்து எல்லா பக்கமும் இந்த நெய் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தோசைக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா தோசைக்குமே எண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் தோசை பார்த்தீங்கன்னா தோசை சூப்பராக வரும். தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி கல் நல்லா சூடாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம கரைச்சி வச்சிருக்க மாவையும் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். மாவு எல்லா இடத்துலையும் விழுத மாதிரி ஊற்றிக்கலாம். சாதாரணமாக நம்ம தோசை சுடும்போது தோசை மாவை ஊற்றி அது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுவோம். அந்த மாதிரி இந்த தோசைக்கு செய்ய முடியாது. கேப் உள்ள இடங்கள்லாம் அங்கங்கே மாவை ஊற்றிக்கலாம். மாவு ஊற்றுனதுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இது மேலே கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் அதிகமாக சேர்த்து சுட்டு எடுத்தீங்கன்னா தோசை நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிட்டு தோசை பார்த்தீங்கன்னா மேலே பொன்னிறமாக வந்திருக்கு. இந்த தோசையை திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை, இதை அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். வீட்டில் தோசை மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் தோசையை பத்து நிமிஷத்தில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி instant தோசை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sharvini Samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.